twenty twenty-six கும்பம் rasi palan. நீதி வாழ்க்கையில் நிலைத்தன்மை, முன்னேற்றம், புதிய பொறுப்புகள் மற்றும் மன அமைதி தரும் முக்கியமான ஆண்டு. குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் அமைப்பு உங்கள் தொழில, பணம, குடும்பம மற்றும் மனநிலைக்கு வலுவாக தாக்கம் ஏற்படுத்தும். பொது பலனை: இந்த ஆண்டு உங்கள் உழைப்பை உலகம் கவனிக்கும். நீண்ட காலமாக காத்திருந்த விஷயங்கள், புதிய வாய்ப்புகள் மற்றும் புதிய துறைகளை அறிமுகப்படுத்தும் ஆண்டு. மனதில் தெளிவு மற்றும் அமைதி கிடைக்கும். குரு நான்காம் வீட்டில் டிரான்சிட் ஆகுவதால் வீடு, சொத்து, குடும்பம், உறவுகள் மற்றும் மனநிலையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குருவின் ஆதரவு காரணமாக தொழிலில் முன்னேற்றம், சம்பள உயர்வு மற்றும் பெரிய ப்ராஜெக்ட் வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டை வாங்குதல் அல்லது மாற்றுதல் சாத்தியம். சனி பலன்: சனி முதல் வீட்டில் டிரான்சிட் ஆகுவதால் பொறுப்பு அதிகரிக்கும். உழைப்பு மேலோங்கும். சனி சோதனை கொடுத்தாலும் தக்க பலன் உறுதி. உடல் நலனில் கவனம் தேவை. மன வலிமை அதிகரிக்கும். ராகு கேது பலன்: ராகு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் பயணம், தைரியம், தொடர்புகள் மற்றும் முயற்சி அதிகரிக்கும். கேது ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக சிந்தனை, பெரியோரின் ஆசீர்வாதம். காலாண்டு பலன்: ஜனவரி முதல் மார்ச், பணவரவு உயர்வு. வேலை சூழலில் புதிய மாற்றங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி. ஏப்ரல் முதல் ஜூன், சம்பள உயர்வு, புதிய பொறுப்பு அல்லது வேலை மாற்றம். வீடு வாங்குதல் தொடர்பான முன்னேற்றம். ஜூலை முதல் செப்டம்பர், சனி சோதனை அதிகம், உடல் சோர்வு, மனநிலை ஏற்ற இறக்கம். அக்டோபர் முதல் டிசம்பர், ஆண்டின் சிறந்த காலம். தொழில் உறுதி, வருமான உயர்வு, சொத்து வாங்குதல், குடும்ப நிகழ்வுகள், திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் போன்றவை சாத்தியம். தொழில் பலன்: இருபத்தி மூன்று இரண்டாம் எத்துகளின் கூட தொழில் உயர்வு தருப்பதால் பெரிய திட்டங்கள், மேலாளர் ஆதரவு மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். I T, government, research, finance, engineering துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சி. வணிகத்தில் லாபம் மற்றும் புதிய ஒப்பந்தங்கள். பணம் மற்றும் செல்வம், வருமானம் மேல்ல உயர்வு. சொத்து முதலீடு செய்ய நல்ல ஆண்டு. ஆண்டு இறுதியில் சேமிப்பு மேம்படும். வாகனம் வாங்கும் நிகம் சிறப்பு. காதல் மற்றும் திருமண பலன்: உறவில் புரிதல் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல தொடர்புகள். தம்பதிகளுக்கு நெருக்கம் மற்றும் மகிழ்ச்சி. குழந்தை பாக்கியம் சிலருக்கு ஆண்டு இறுதியில் கிடைக்கும். குடும்பம்: குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, மகிழ்ச்சி. பெற்றோரின் உடல் நலம் மேம்படும். வீடு மாற்றம் அல்லது திருத்தம் செய்யும் வாய்ப்பு. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம். ஸ்காலர்ஷிப் பெறும் வாய்ப்பு. போட்டித் தேர்வுகள் மற்றும் ஃபாரின் ஸ்டடீஸ்க்கு உகந்த நேரம். ஆரோக்கியம்: சனி காரணமாக உடல் சோர்வு, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை ஏற்படலாம். யோகா, தியானம் மற்றும் உணவு கட்டுப்பாடு அவசியம். ஆண்டு இறுதியில் ஆரோக்கியம் மேம்படும். பரிகாரம்: சனி பரிகாரம் எள்ளெண்ணெய் விளக்கு. குரு பரிகாரம் மஞ்சள் தானம். ராகு கேது பரிகாரம் நாகதட்டி விளக்கு. twenty twenty-six கும்பம் ராசிக்காரர்களுக்கு தொழில், பணம், குடும்பம் மற்றும் சொத்து தொடர்பான மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் ஆண்டு. ஒழுங்காக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.